ஓ, அபய் பாபுவா? உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
இங்க வரப்போறதா நீங்க முதல்ல சொல்லவே இல்லையே.
திடீர்னு வர வேண்டியதாயிருச்சு.
ஏன்னா முதல்ல ரூம் புக் பண்ணி வச்சிருப்பேனே, அதனால தான் சொன்னேன்.
அதனால என்ன பரவாயில்ல, எந்த ரூம் காலியா இருக்கோ அதே கொடுங்க.
அப்ப சரி, முதல் மாடியில் 7ஆம் நம்பர் ரூம் உங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்கும்.
சரி, அதே கொடுங்க.
கையெழுத்து போடுங்க. இந்தாங்க.
ரொம்ப நன்றி.
ராமு, ஏ ராமு.
சொல்லுங்க ஐயா.
அபய் பாபு 7ஆம் நம்பர் ரூமுக்கு கூட்டிட்டு போப்பா.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே.
பிர்ஜோ
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ஹரே.
பிர்ஜு பிரசாத்.
என்னய்யா, இதோ வாரேன்.
இந்த கால வேளையில இந்த தணலை யாரு மூட்டினது? கறி என்ன சும்மாவா கிடைக்குது?
ஐயா, நான் மூட்டவே இல்லைங்க.
பின்ன யாரு அவருக்கு சுடுதண்ணி கொடுத்தது? இன்னைக்கு என்ன ஆகாயத்துல இருந்து சுடுதண்ணி மழை பெஞ்சுதா?
நான் சொன்னேன் ஐயா, நான் கறி அடுப்பு மூட்டவே இல்லைங்க.
அப்ப அந்த 7ஆம் நம்பர் ரூம்காரருக்கு சுடுதண்ணி எங்க இருந்து கிடைச்சது?
ஓ, நீங்க அந்த அபய ஐயாவை பத்தி சொல்றீங்களா? ஐயா, அவர் எப்ப இங்க வந்தாலும் அதிகாலையிலே பச்சை தண்ணியில குளிச்சிடுவாரு. குளிர்காலத்திலையும் கூட ஐயா.
என்ன, அவரு பச்சை தண்ணியில குளிக்கிறாரா? இத கேட்டு எனக்கு உடம்பெல்லாம் நடுங்குது. நான் பார்த்தப்ப அவர் உடம்புல இருந்து ஆவி வந்துச்சு.
அவரு சாதாரண மனுஷன் இல்லைங்க ஐயா, நிச்சயம் ஒரு சித்தரா இருக்கணும். முதல்ல குளிச்சிட்டு அப்புறம் கடவுளுக்கு பூஜை செய்வாரு. எவ்வளவு நல்லா பாடுவார் தெரியுமா? அவரை பாட்டை நான் கேட்கும் போது, அதுவும் அந்த காலையில கேட்கும் போது அப்படியே அப்படியே என்ன மறந்து எங்கேயோ வேற உலகத்துல பறக்கிற மாதிரி இருக்கும் ஐயா.
கேளுங்க. ஆ, கேக்குதா?
ஜய ஜய மாதவ மதன முராரி ராதே ஷ்யாம் ஷ்யாமா ஷ்யாம். ஜய ஜய கேசவ கலிமல்ஹாரி ராதே ஷ்யாம் ஷ்யாமா ஷ்யாம். ராதே ஷ்யாம் ஷ்யாமா ஷ்யாம். சுந்தர குண்டல மதுர விஷால गले सोहे वैजयंती माला या छवि की बलिहारी। राधे श्याम श्यामा श्याम। कब लो लूठ लूठ दधि खायो, कब हूँ मधुवन रास रचायो। नाचत विपिन बिहारी, नाचत विपिन बिहारी। राधे श्याम श्यामा श्याम। ग्वाल बाल संग धेनु चराई, बन बन भ्रमत फिरे जदुराई। कांधे कामरकारी, कांधे कामरकारी। राधे श्याम श्यामा श्याम। राधे श्याम श्यामा श्याम। चुरा चुरा नवनीत जो खायो, चुरा चुरा नवनीत जो खायो। व्रजवन तन पे नाम धरायो माखन चोर मुरारी, माखन चोर मुरारी। राधे श्याम श्यामा श्याम। एक दीन मान इंद्र कुमारयो, नख ऊपर गोवर्धन धारयो, नाम पड़यो गिरधारी। नाम पड़यो गिरधारी। राधे श्याम श्याम श्याम।